வாதவூரார் என்றும் வாதவூர் தலைவன் என்றும் போற்றப்படுகின்ற மாணிக்க வாசகருக்கு குரு பூஜை. சதா சர்வகாலமும் சதா சிவத்தையே தொழுத மாணிக்க வாசகரை திருவாசகம் பாடி போற்றுவோம். தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள், மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம். இறைவனுக்கு அடிமையாக இருந்து தொண்டாற்றினால் இறைவனே நேரில் வந்து அருள்வான் என்பதை உலக மக்களுக்கு உணர்த்துவது மாணிக்கவாசகரின் வரலாறு. மாணிக்கவாசகரின் அவதாரத்தலமான திருவாதவூரில் சனி பகவானின் வாத நோயை நீக்கினார் சிவபெருமான். இங்கு வரும் பக்தர்கள் வாத நோய் உள்ளவர்கள், கைகால்களில் குடைச்சல் என அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் தீராத நோயும் தீரும். மாணிக்கவாசகரின் குரு பூஜை ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் அந்த அற்புத மகானை பற்றி இந்த ஆன்மீக பதிவினில் முழுமையாக அறிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். நரியை பரியாக்கி திருவாதவூராருக்கு அருளிய ஈசன். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பார்கள். படிப்போர் உள்ளத்தை பக்தி பெருக்கால் நெகிழச் செய்யும் திருவாசகத்தை உலகுக்கு அளித்தவர் மாணிக்கவாசகப் பெருமான். பாண்டிய நாட்டில் வைகை நதிக்கரையில் அமைந்திருக்கும் திருவாதவூரில் பிறந்தார். இவர் பிறந்த ஊரின் பெயராலேயே திருவாதவூரார் என்றே அழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே கல்வி, ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய திருவாதவூராரின் புகழை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கி கௌரவித்தான். ஒருமுறை தரமான வளமான குதிரைகள் பல சோழ நாட்டு துறைமுகங்களில் கப்பல்களில் வந்திருப்பதாக கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் அமைச்சரான வாதவூராரை அனுப்பி அந்த குதிரைகளை வாங்கி வரும்படி ஆணையிட்டான். திருவாதவூராரும் தனது பரிவாரங்களுடன் புறப்பட்டார். வாணிபம் செய்யச் சென்ற வாதவூராரை தன் வசமாக்க முடிவு செய்தார் ஈசன். சோழ நாட்டுக்கு செல்லும் வழியில் இருந்த திருத்தலம் திருப்பெருந்துறை. அங்கு குருந்த மரத்தடியில் ஞானமே வடிவாய் ஒருவர் அமர்ந்திருந்தார். ஒளி பொருந்திய அவரின் திருமுகத்தை கண்டதும் வாதவூராருக்கு அன்பும் பக்தியும் பெருகியது.
உணர்வு பெருக்கோடு அவரின் காலில் விழுந்து வணங்கினார். அவரின் பாதம் தொட்டதுமே அமர்ந்திருப்பது மனிதரல்ல, இந்த உலகின் குருவான தட்சிணாமூர்த்தியே என்பதை உணர்ந்தார் வாதவூரார். பக்தி பெருக கண்ணீர் சிந்தியபடி இறைவனின் பெருங்கருணையை எண்ணி பாடல்களை பாடத் துவங்கினார். அந்த பாடல்களை கேட்ட பரமனே உள்ளம் உருகி கண்ணீர் சிந்தினார். உன் நாவிலிருந்து வெளிப்படும் சொற்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கத்தை விடவும் மதிப்பு மிக்கவையாக இருக்கின்றன. இனி நீ மாணிக்க வாசகன் என்று அழைக்கப்படுவாய் என்று சொல்லி மறைந்தார். அந்த ஆலவாயனின் தரிசனம் கண்டபின் இந்த உலகின் இன்பங்களை வெறுத்தார் manikkavasagar. அமைச்சருக்குரிய ஆடைகள் அனைத்தையும் துறந்து கோபீனம் உடுத்தி திருநீறு தரித்து துறவியாக மாறினார். சிவபக்தியில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தன்னை மறந்து தான் வந்த பணியை மறந்தார். கொண்டு வந்த பொன் பொருள் அனைத்தையும் கோயில்களின் திருப்பணிகளுக்கும் அடியார்களுக்கும் செலவிட்டார். நாட்கள் கடந்தும் திரும்பாத மாணிக்க வாசகருக்கு பாண்டிய மன்னன் ஓலை அனுப்பினான். அப்போதுதான் அவருக்கு தான் வந்த வேலை நினைவுக்கு வந்தது. கவலையோடு இறைவனின் பாதங்களை சரணடைந்தார் manikkavasagar. அப்போது ஆடி மாதம் முடிவடைவதற்குள் குதிரைகள் வந்து சேரும் என்று ஓலை அனுப்பு என்ற அசரீரி எழுந்தது. அவ்வாறே ஓர் ஓலை எழுதி அனுப்பி வைத்தார் manikkavasagar. ஆனால் ஆடி மாதம் ஆகியும் புரவிகள் ஏதும் மதுரைக்கு வரவில்லை. தான் கொடுத்தனுப்பிய செல்வங்கள் அனைத்தையும் களவாடி விட்டாரோ என்ற சந்தேகம் கொண்ட மன்னன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்தான். அப்போதும் எல்லாம் ஈசனின் செயல் என்றிருந்தார் manikkavasagar. தன் அடியவர்க்காக திருவிளையாடல் செய்யும் திருவுளம் கொண்ட சிவபெருமான் வனத்தில் இருந்த நரிகள் அனைத்தையும் பரிகளாக்கி மதுரைக்கு அனுப்பினார். வந்து சேர்ந்த குதிரைகளைக் கண்ட மன்னன் மகிழ்ச்சியில் மாணிக்க வாசகரை விடுதலை செய்தான். ஆனால் அன்றிரவே பரிகள் நரிகளாக மாறி ஊளையிட்டன. என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் சினம் கொண்ட பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரை வைகை நதியின் சுடுமணலில் நிறுத்தி மரண தண்டனை அளிக்க கட்டளையிட்டான். அப்பொழுது இறைவனின் கருணை மழையாக பெய்து வைகை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த வீட்டுக்கு ஒருவர் கரையை அடைக்க வர வேண்டும் என்று ஆணையிட்டான் பாண்டிய மன்னன்.
அப்போது மதுரையில் வாழ்ந்த பிட்டு விற்று பிழைக்கும் வந்தி என்ற மூதாட்டி தன் பங்குக்கு கரை அடைக்க ஆள் இல்லாமல் திண்டாடினாள். ஈசன் கூலியாள் வேடம் பூண்டு வந்து பிட்டுக்கு மண் சுமக்க ஒப்புக்கொண்டார். உண்ட பிட்டுக்கு ஈடாக கரையடைக்க வந்த ஈசனோ வேலையை செய்யாமல் படுத்து தூங்கினார். அதை கண்ட பாண்டியன் தன் கையில் வைத்திருந்த பிரம்பால் ஈசனை அடித்தான். அந்த பிரம்படியானது உலகின் அனைத்து உயிர்கள் மீதும் விழுந்தது. பாண்டியனும் வலியால் துடித்தான். அப்பொழுது பணியாளன் உருவில் இருந்த ஈசன் ஒரு கூடை மண்ணை எடுத்துச் சென்று கரையில் கொட்டினார். அப்பொழுது வைகை ஆற்றின் வெள்ளம் வடிந்து தனது எல்லைக்குள் ஓடியது. பின்பு மன்னனை பார்த்து சிரித்த சிவனார் அங்கிருந்து மாயமாக மறைந்தார். மாணிக்க வாசகரை காக்க சிவபெருமான் செய்த திருவிளையாடலே இது என்பதை உணர்ந்த பாண்டிய மன்னன் மீண்டும் அவரை அமைச்சர் பதவியில் நியமித்தான். ஆனால் அவரோ அதை நிராகரித்துவிட்டு சிவபெருமானின் புகழ் பாடுவதையே வேலையாக கொண்டு சிதம்பர தலத்திற்கு சென்றார். அங்கே தங்கி இறைவனை எண்ணி பாடல்கள் பாடத் தொடங்கினார். தில்லை அம்பலத்தானின் கருணையை மாணிக்கவாசகர் கண்ணீர் சிந்த பாட வேதியர் ஒருவர் ஓலையில் எழுதினார். பாடல்கள் அனைத்தையும் எழுதி முடித்த நிலையில் அந்த வேதியர் திருவாதவூரார் கூற திருச்சிற்றம்பலமுடையான் என்று எழுதி ஓலைகளை கீழ் வைத்து மறைந்தார். தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள், மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம் எனும் பழந்தமிழ் வாக்கியமே மாணிக்கவாசகர் மற்றும் அவர் இயற்றிய திருவாசகத்தின் பெருமையை உணர்ந்தும் இறைவனுக்கு அடிமையாக இருந்து தொண்டாற்றினால் இறைவனே நேரில் வந்து அருள்வான் என்பதை உலக மக்களுக்கு உணர்த்துவது மாணிக்க வாசகரின் வரலாறு. 12 திருமுறைகளில் மாணிக்கவாசகர் பாடி அருளிய திருவாசகமும் திருக்கோவையும் 8ஆம் திருமுறைகளாக விளங்குகின்றன. 32 ஆண்டுகளே வாழ்ந்த மாணிக்கவாசகர் மக்கள் அனைவரும் காணும் வகையில் ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் சிதம்பர தலத்தில் இறைவனோடு இரண்டரக் கலந்தார். இந்த நாளில் அனைத்து சிவத்தலங்களிலும் மாணிக்கவாசகரின் குரு பூஜை சிறப்பாக நடைபெறும். வாதவூரார் என்றும் வாதவூர் தலைவன் என்றும் போற்றப்படுகின்ற மாணிக்கவாசகருக்கு 29/6/2025 அன்று குரு பூஜை. சதா சர்வகாலமும் சதாசிவத்தையே தொழுத மாணிக்க வாசகரை திருவாசகம் பாடி போற்றுவோம். மதுரையில் இருந்து மேலூர் செல்லும் வழியில் உள்ளது ஒத்தக்கடை.
இங்கிருந்து கிளை பிரிந்து செல்லும் சாலையில் திருமோகூர். இத்திருத்தலத்தை எல்லாம் கடந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் திருவாதவூர் எனும் திருத்தலத்தை அடையலாம். அழகிய ஊர், சிறிய கிராமம். இந்த கிராமத்தின் அளவில் பாதியாக கோவில் அமைந்துள்ளது. அற்புதமான இந்த கோவில் பல சாந்தியங்களை கொண்ட கோயிலாக, தலமாக, ஆலயமாக திகழ்கிறது. இதுதான் மாணிக்கவாசகர் அவதரித்த பூமி. சிதம்பரம் திருத்தலத்துக்கும் மாணிக்கவாசகருக்கும் தொடர்பு உண்டு. மாணிக்கவாசகரின் அவதார தலமான இங்கே சனி பகவானின் வாத நோயை சிவனார் தீர்த்தருளினார். அதனால் தான் இந்த ஊருக்கு வாதவூர், திருவாதவூர் என திருநாமங்கள் அமைந்ததாக சொல்கிறது புராணம். இங்கு வரும் வாத நோய் உள்ளவர்கள், கைகால்களில் குடைச்சல் என அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் தீராத நோயும் தீரும். அவர்களுக்காக எவர் வேண்டுமானாலும் வேண்டிக் கொள்ளலாம். வீட்டில் இருந்து கொண்டே திருவாதவூர் சிவனாரை மனதார வேண்டிக் கொண்டு திருவாசகமும் திருவெம்பாவையும் பாராயணம் செய்து வந்தால் விரைவில் வாத நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். இத்தல நாயகன் சிவனாரின் திருநாமம் திருமறைநாதர், அம்பாளின் திருநாமம் வேதவல்லி. கோயிலுக்கு அருகில் manikkavasagar அவதரித்த இல்லம் இப்பொழுதும் மாணிக்கவாசகரின் கோயிலாக எழுப்பப்பட்டு அங்கே பூஜைகள் நடைபெறுகிறது. வாதவூராரை மாணிக்க வாசகரை குரு பூஜை நாளில் மனதார வணங்குவோம். ஞானமும் யோகமும் அருளும் பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.